நாங்கள் கல்வி அமைச்சுடன் செயற்பட்டு அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற அந்த பிரதேசத்துல கல்வி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி பாடசாலைகளுக்கு அனுமதித்து அவர்களுடைய கல்வி மேம்படுவதற்கான தேவையான அனைத்து நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். இந்த பல்துறை சார் பொறிமுறையை தாபித்ததில் முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அதுவும் இருக்கின்றது. ஏனால் தனிப்பட்டு தனிப்பட்டு நாங்கள் கஷ்டப்படுவதை விட அனைவருமே ஒன்றாக செயற்பட்டு தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய வகையிலான ஒரு பொறிமுறையாக நாங்கள் இதை பார்க்கிறோம். பாடசாலை இடைவிலகல் தொடர்பாக நாங்கள் பார்ப்போம் என்றால் இப்ப அதுக்கு அரசாங்கத்தின் ஊடாகவே நாங்கள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விடயம்தான். பாடசாலை இடைவிலகலுக்கு நாங்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம், முக்கியமாக பொருளாதார பின்னடை, பொருளாதார காரணங்கள் இருந்தால் அந்த பொருளாதார தாக்கத்தின் உட்பட்ட குடும்பங்களுக்கு அவ்வாறான பாடசாலை மாணவர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் ஊடாக நாங்கள் செலுத்த வேண்டும் என்ற முக்கிய கோட்பாடுல நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே தான் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இந்த அத்தியாவசிய அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவாக நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் இந்த அரசாங்கத்தின் ஒரு வேலை திட்டமாக ஜனாதிபதி அவர்களுடைய வேலை திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் நான் மூலம் நாங்கள் இதை அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். அதை தவிர்த்து நாங்கள் பின்னடைவுகளுக்கு முகம் கொடுக்கின்ற குடும்பங்களை நாங்கள் கண்டறிந்து அவ்வாறான நிவர்த்தி செய்வதற்கு அந்த அவ்வாறான இடங்களை நிவர்த்தி செய்வதற்கு எங்கள் அமைச்சினூடாக அதே போல ப சிறுவர் நன்னடத்தை திணைக்களம் இதற்கு முன் வருகின்றது. அவ்வாறான இருக்கின்ற அந்த அதிகாரிகள் பிரதேசங்களில் களங்களில் இறங்கி அவர்கள் வீடுகளிலே அவ்வாறான வன்முறைகளுக்கோ பின்னடைவுகளுக்கோ பொருளாதார தாக்கங்களுக்கோ முகம் கொடுக்கின்ற மாணவர்களை கண்டறிந்து துரிதமாக இந்த பாடசாலைகளுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆகவே தான் எங்களுடைய நன்னடத்தை திணைக்களத்தின் அத்தியட்சராக செயற்படுகின்ற எங்களுடைய கயனி கௌசல்யா அவர்கள் கூறியவாறு சில இடங்களை நாங்க பார்த்தோம்னா பாடசாலைக்கு செல்வதற்கான தேவைப்படுகின்ற ஆவணங்கள் ஒன்றும் இல்லாத தன்மை கூட இருக்கின்றது. ஆகவே அந்த ஆவணங்களை தயாரித்துக் கொள்வதற்கு பெற்றோர்களுடைய பிறப்பு சார்ந்த பிறப்பு சார்ந்த பத்திரத்திலிருந்து அவர்களுக்கு நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு அனுமதி பத்திரம் பெறுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எங்கள் எங்களுடைய இந்த நன்னடத்தை திணைக்களத்தில் செயற்பட்டு வருகின்ற அதிகாரிகளின் மூலம் நடத்தப்படும். அவ்வாறான தேவைப்பாடுகள் இருந்தால் அந்தந்த குடும்பத்தை சார்ந்தவர்களே தவிர ஏன் அந்த பிரதேசத்தில் நாங்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் அவ்வாறான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் அறிந்து கொண்டால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரதேச செயலகங்களில் இருக்கின்ற எங்களுடைய ஆபீசர்ஸை நீங்கள் சந்தித்து அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். பாடசாலைகளில் அதுல அவர்களை உள்வாங்குவதில் ஏதும் தாமதம் இருந்தால் ஆகவே தான் நாங்கள் இந்த நாங்கள் இந்த பல்துறை எங்களுடைய இந்த அணுகுமுறைகள் மூலமாக, அதாவது இந்த எங்களுக்கு பல்துறைகள் பொறிமுறை பல்துறைகள் சார்ந்த பொறிமுறையை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அப்போ நாங்கள் பாடசாலையின் ஊடாக எங்களுடைய கல்வி அமைச்சின் மூலம் நாங்கள் கல்வி அமைச்சுடன் செயற்பட்டு அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற அந்த பிரதேசத்துல கல்வி அதிகாரிகளுடன் பேசி பேச்சுவார்த்தைகள் நடத்தி பாடசாலைகளுக்கு அனுமதித்து அவர்களுடைய கல்வி மேம்படுவதற்கான தேவையான அனைத்து நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். இந்த பொறிமுறையை, இந்த பல்துறை சார் பொறிமுறையை தாபித்ததில் முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அதுவும் இருக்கின்றது. ஏனால் தனிப்பட்டு தனிப்பட்டு நாங்கள் கஷ்டப்படுவதை விட அனைவருமே ஒன்றாக செயற்பட்டு தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய வகையிலான ஒரு பொறிமுறையாக நாங்கள் இதை பார்க்கிறோம். ஏற்கனவே இதுல இந்த விசாரணைகள் நடக்கும்போது நாங்கள் அந்த குறிப்பிட்ட எங்களுடைய போலீசில் இருக்கிற சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு பணியகம் என்றதுல இந்த நாங்கள் சொல்கின்ற வந்து இந்த போலீஸ்ல இருக்கின்ற மகளிர் சிறுவர் துஷ்பிரயோக ஒழிப்பு பணியகத்துல கட்டாயம் பெண்கள், அதாவது மகளிர் அதிகாரிகளின் ஊடாகத்தான் இந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் அந்த விசாரணைக்கு அந்த வாக்குமூலங்களை செலுத்துவதன் தேவையில்லை. ஏனென்றால் இந்த ஒளிப்பதிவுகளை செய்துட்டு அதுங்களை காணொளிகள் மூலமாகவோ அல்ல வீடியோ பதிவுகளாகவோ அது அந்த அவர்களுக்கு அந்த சாட்சியங்களை அளிக்க முடியும், அவர்களுடைய வாக்குமூலங்களை அளிக்க முடியும். ஒரு முறை பதிவு செய்தால் அதே வாக்குமூலத்தை சட்டத்தின் முன் நிறுத்தும் வரை மீண்டும் மீண்டும் விசாரணைகள் நடத்தும் அனைத்து தரப்புகளுக்கும் இந்த விசாரணை முறையின் மூலம் இந்த பதிவு செய்யப்பட்ட அந்த ஆவணங்களாகவோ அல்லது பதிவு செய்யப்பட்ட சாட்சிகளாக வழங்கப்படுகின்ற ஒரு ச இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இது ஏற்கனவே இருந்தது தான், ஆனால் அது நடைமுறையில் இருக்கவில்லை. அதுல சில இடங்களில் நாங்கள் பார்க்கின்றோம், இந்த சட்டம் அமுல்படுத்தும் போது நிறைய விரிசல்கள், நிறைய இடைவேளைகள், சிலுக்கள் இருக்கின்றன. ஆகவே தான் இந்த விரிசல்களை, இந்த இருக்கின்ற தாமதங்களை நிவர்த்தி செய்வதற்காக இந்த பொறிமுறை. ஆகவே எந்த ஒரு சஞ்சலமும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நான் இந்த வேளையில் கூற விரும்புகின்ற முக்கியமான விடயம், எங்கேயாவது ஒரு போலீஸ் நிறுவனத்தில், உங்களுக்கு போலீஸ் அலுவலகத்தில் உங்களுடைய பெண்கள் விவகாரங்கள் தொடர்பான அந்த வன்முறைகள் தொடர்பான பதிவுகளை உங்களுக்கு பெண் ஒரு பெண் அதிகாரி ஊடாக பதிவு செய்ய முடியாவிட்டால் உங்களுக்கு எழுத்து மூலமாகவோ உங்களுக்கு அது பதிவு செய்யப்பட்ட ஒளிநாடாக்களோ அல்லது வீடியோ தகவல்களாக, வீடியோ சாட்சிகளாக உங்களுக்கு அளிக்க முடியும். அவ்வாறு ஏற்கொ ஏற்றுக்கொள்ள மறுத்தால் உடனடியாக எங்களுக்கு அந்த தகவல்களை தந்து விடுங்கள். நாங்கள் அதுகளை பயன் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் உரிய விசாரணைகளுக்கு தேவைப்படுகின்றவாறு நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்வோம். நாங்கள் இந்த அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் மிகவும் நாங்கள் ஆணித்தரமான நாங்கள் கூற வேண்டிய முக்கியமான விடயம், போலீசுக்குள் நாங்கள் எந்த ஒரு போலீஸ் அதிகாரிகளிடம் நாங்கள் சாட்சி அளிக்க தயாராக இருக்கலாம். ஆனாலும் ஒரு மாணவர்களுக்கு அல்லது சிறுவர்களுக்கு, பெண்களுக்கு முகம் கொடுக்கப்படுகின்ற இவ்வாறான பாலியல் வன்முறைகள் தொடர்பாக, துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக எந்த ஒரு சஞ்சலமும் ஏற்படாமல் உங்களுடைய விசாரணைகளை நடத்துவதற்கு அந்த பெண் அதிகாரிகள் போலீஸ் நிறுவனத்தில் இருக்கப்ப இருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு அதற்கான உரிமை இருக்கு. நீங்கள் கேட்கலாம், எனக்கு ஒரு பெண் அதிகாரி முன் மாத்திரம்தான் இதை கூற முடியும் என்று நீங்கள் திடமாக கேட்கக்கூடியதாய் தைரியமாக உங்களுக்கு கேட்க முடியும். அது உங்களுடைய உரிமை. அந்த உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் அரசாங்கம் அரசாங்கம் என்ற வகையில் செயற்படுவோம் என்றதையும் நான் இந்த வேளையில் உறுதியாக கூறுகின்றேன்.